அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உற்சாக பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் தீர ஒரு எளிமையான முருகனுக்கு இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமையில வழிபாட்டில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. இதனால் இதுவரைக்குமே உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வாக இந்த பரிகாரம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போக போகிறோம். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே ஏதாவது ஒரு கஷ்டமும் கவலையும் இருக்குதாங்க செய்யுது. ஆனால் சிலர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அளவில்லாத கஷ்டங்களுமே தடைகளும் அனுபவித்து கொண்டு தான் இருப்பீங்க. அப்படி தீராத கஷ்டத்தில் தவிப்பவங்க தங்களுடைய பிரச்சனைகளை தீர வழி கிடைக்காதான திண்டாட்டி கொண்டிருப்பவங்களுக்கும் கை கொடுக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான முருக மந்திரமும் சக்தி வாய்ந்ததுங்க. அதே சமயம் மிக எளிமையான பரிகாரமும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வந்த வினையுமே பார்த்தீங்கன்னா வருகிற வின் வல்வினையுமே கந்தன் என்ற பெயர் சொல்ல கலங்கிடுன்னு அருணகிரிநாதருடைய வாக்குங்க. முருகனுடைய பெயரை சொன்னாலே பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வினைகள் அனைத்தும் நீங்கிடுன்னு நன்மைகள் தேடி வர ஆரம்பிக்குமா. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நீங்கள் மனதார வேண்டிக் கொண்டு வீட்டிலேயே நீங்கள் எளிமையான பரிகாரம் ஒன்றை தொடர்ந்து செய்து வந்தாலே போதுங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பம் துயரன்னு அனைத்துமே நீங்கிடுங்க. அளவில்லாத ஆனந்தத்தை பெற முடியும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு கட்டாயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா உகந்த செவ்வாய்க்கிழமையில அதிகாலையிலே நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளித்துடுங்க. பூஜை அறையில் விநாயகருமே குலதெய்வத்தை வணங்கிட்டு குலதெய்வத்திற்கு காணிக்கை முடித்து வைத்துடுங்க. இந்த பரிகாரத்தை செய்ய தூங்குவது சிறப்புங்க. காணிக்கை வைத்த பிறகு நீங்கள் முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. பிறகு முருகன் படத்திற்கோ நேராக நின்றோ இல்லதா அமர்ந்து நிறுத்தி நிதானமாக நூற்றி எட்டு முறை நீங்கள் கீழே இருக்கக்கூடிய மந்திரத்தை சொல்லணும். பொதுவாக நீங்கள் எந்த மந்திரத்தையும் சொன்னாலுமே அவசர அவசரமாக சொல்லாதீங்க. அந் அதனுடைய பலன் எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. நிறுத்தி நீங்கள் நிதானமாக தாங்க மந்திரத்தை ஒவ்வொரு வார்த்தையும் உணர்ந்து மனதில் நீங்கள் உறுதியான நம்பிக்கையும் பக்தியோட சொல்லணும். முருகனை நீங்கள் மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல மாற்றம் நிகழ்வதை நீங்கள் உணர முடியுங்க. இந்த முருகன் மந்திரத்தை நீங்கள் சரியான முறையில் கூறி வந்தீங்கனாலே அளவில்லாத பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. அந்த மந்திரம் என்னன்னு இனி தெரிஞ்சுக்கலாம். முருகன் படத்திற்கு முன்னாடி ஒரு தட்டில் நீங்கள் ஓம் நமோ குமாராய நம என்ற மந்திரத்தை விபூதியில எழுதிக்கோங்க. அந்த மந்திரத்தின் மீது நீங்க கை வைத்தோ இல்லைன்னா விபூதியை கையில எடுத்துக்கொண்டோ இந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லணுங்க. அப்படி கூறிய பிறகு பார்த்தீங்கன்னா அந்த விபூதியை ஒரு டப்பாவில் போட்டு சேகரித்து வச்சுக்கோங்க. இந்த திருநீற்றை நீங்க தினமுமே நெற்றியில வைத்து வந்தீங்கனாலே நம்முடைய துன்பங்கள் மட்டும் இல்லைங்க, தலைவிதியே மாறும்னு சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தை நீங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் செய்யலாம். இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையில துவங்கி தினசரியுமே பிரம்ம முகூர்த்த வேலையில செய்து வரலாங்க. சஷ்டி, கிருத்திகைன்னு விசாகம் ஆகிய நாட்களை கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்வது கூடுதல் பலன் உங்களுக்கு அளிக்குங்க. ஓரிரு முறை மட்டும் செய்துட்டு எதுவுமே நடக்கலைன்னு விட்டு விடாதீங்க. சிலருக்கு மிக விரைவில் பலன் கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவரவர்களுடைய கர்ம வினைகளுடைய அளவுக்கு ஏற்பதாங்க சற்று தாமதமாக நடக்கக்கூடும். ஆனால் நிச்சயம் இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமான பலனை தருங்க. வாழ்க்கையில பல விதமான மாற்றங்களையும் ஏற்படுத்தி தரும். முருகா என்ற வார்த்தையை சொன்னாலே போதுங்க, உருகாத உள்ளம் உண்டோ. முருகா என்ற வார்த்தையை சொன்னாலே உள்ளம் முருகுன்னு சொல்லுவாங்க. அழகான முருகன் பாடல்களை பாடினாலே முருகனது உள்ளமே உருகுமாங்க. வெறும் கையோடு சென்று நீங்க முருகனுக்கு பிடித்த பாடலை பாடி வரங்களை கேட்டு பாருங்க. நீங்க கேட்ட வரமோ கேட்காத வரத்தை கூட அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு கை நிறைய வாரி வழங்குவாரு. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு ரூபாய் காணிக்கை வைத்து இந்த ஒரு பாடலை பாடி உங்களுடைய வேண்டுதலை இறைவனுடைய பாதத்துல வைத்தாலே போதுங்க. நம்பிக்கையோடு வேண்டுதல் வைத்தீங்கன்னா நிச்சயமாக நீங்க கேட்ட வரன் உடனே கிடைத்திடுங்க. செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு எளிமையான முருக வழிபாட்டையுமே ஒரு எளிமையான முருக பாடலையும் தான் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஒரே ஒரு வில்வ இலையை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் முருகர் திருவுருவ படம் இருக்கிறதுல அந்த படத்துக்கு முன்னாடி அந்த இலையுமே ஒரு ரூபாய் வச்சிடுங்க. முருகா, என்னுடைய மன கஷ்டத்தை தீர்த்து வைப்பாயா, கடன் சுமையை குறைத்து வைப்பாயான்னு வட்டி கட்ட முடியலை, புத்தி தடுமாறி கடன் வாங்கிவிட்டேன்னு நஷ்டமும் ஆகிடுச்சு. இப்போது இந்த கஷ்டத்திலிருந்து எப்படியாவது என்னை விடுவித்து விடுன்னு நம்பிக்கையோடு முள்ளம் முருகி நீங்கள் வேண்டிக்கோங்க. செய்த தவறுக்கு எல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கோங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது தவறு செய்திருந்தீங்கன்னா, யாரையாவது ஏமாற்றி இருந்தாலுமே, தவறான பாதையில சென்று பணம் சம்பாதித்து இருந்தாலும் அதற்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கோங்க. அதற்கான பிராயச்சத்தையும் தேடிக்கலாம். இந்த வேண்டுதலை வைத்துட்டு நீங்க முருகனுடைய முன்பு ஒரு விளக்கு ஏற்றி வைத்திடுங்க. இந்த ஒரு பாடலை அப்படியே பாடுங்க. முருகனுடைய மனம் பார்த்தீங்கன்னா இலகி உருகி நீங்க செய்த தவறையெல்லாம் மன்னித்து உங்களுக்கான பிராயச்சித்தத்தையுமே தந்து விடுவாரா. அறிந்து தவறு செய்யக்கூடாது, அறிந்தே தவறு செய்துட்டுன்னு முருகனிடம் மன்னிப்பு கேட்குங்க.
எல்லாம் அந்த முருகனுக்கு தெரியும். ஆகவே முருகன் ஏமாற்ற மாட்டாங்க. முருகன் உள்ள முருக நம்முடைய உள்ள முருகி பாட வேண்டிய பாடல் வரிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கி இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். இந்த பாடலை இன்னொரு முறை சொல்கிறேன். இந்த வரிகளை உன்னிப்பாக கேட்டு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சில் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவோர் முன். இந்த எளிமையான வரி பாடலை பாடி நீங்கள் வேண்டினாலே உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களுக்கும் ஒரு தீர்வாக அமையுங்க. அந்த முருகனது பாதங்கள் உங்கள் கண்களுக்கு தெரிய துவங்கும். உங்களுடைய மனதில் அச்சம் என்று சொல்லப்படக்கூடிய பயம் பார்த்தீங்கன்னா வரும்போது ஆறுமுகமும் தோன்றுங்க. தேவையில்லாத குழப்பங்கள் வரும்போது வேல் வந்து உங்கள் கண் முன்னாடி நின்று அந்த குழப்பத்துக்கான தீர்வையும் கொடுத்துடுங்க. வாழ்வில் வெளிச்சம் பிறக்க ஆரம்பிக்கும், இருள் நீங்கிடுங்க. இவ்வளவுதாங்க முருக வழிபாடு. முருகன் பாதத்தில் வைத்து ஒரு ரூபாய் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. நிறைய பணம் உங்களுக்கு வந்து சேருங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் மூணு பரிகாரத்தை ஒரே முறை செய்தாலே போதும், உங்களுக்கு பலன்கள் உடனே கிடைக்குங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலுமே செவ்வாய் ஹோரை இருக்குது. அப்போது நீங்கள் பாசி பயிறு, பச்சை பயிறு ஏதேனும் ஒன்றை வெல்லம் போட்டு பாயாசம் செய்து பூஜை அறையில் சுவாமிக்கு படைத்துங்க. வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி எங்களுடைய வீட்டில் கடன் சுமைகள் விரைவில் அடைப்பதற்கான வழி வாய்ப்பை எங்களுக்கு கண்முன்னே காட்டுன்னு குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் எல்லோரிடமும் பிரார்த்தனை செய்துக்கோங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை செவ்வாய்க்கிழமையில பகல் பொழுதுல பார்த்தீங்கன்னா ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை இருக்குது. அப்போது பச்சரிசி சுத்தம் செய்து அதனுடன் பச்சை பயிறு வெல்லம் கலந்து விட்டு பூஜை அறையில் வீற்றிருக்கக்கூடிய சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சிடுங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா நாங்கள் கோமாதாவிற்கு செய்யக்கூடிய இந்த தானத்தை ஏற்று எங்களுடைய கடன் சுமை குறைத்து நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க முப்பத்தி முக்கோடி தேவர்களுமே அருள் புரிய வேண்டிக் கொள்கிறோம் என மனதுல பிரார்த்தனை செய்துக்கோங்க. உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா யாருடைய பேரில் அதிகமான கடன் வாங்கியிருக்கீங்களோ அவர்களுடைய கையில் பாசிப்பருப்பு வெல்லம் கலந்த பச்சரிசி கோமாதாவிற்கு தானமாக கொடுங்க. பசுமாட்டிற்கு இந்த தானத்தை செய்த பிறகுதாங்க அன்றைய தினம் நீங்கள் பகலை உணவு சாப்பிடணும். ஒருவேளை நீங்கள் பணிக்கு செல்பவராக இருந்தீங்கன்னா காலையில் இதையெல்லாம் தயார் செய்து கையில் கொண்டு சென்று விடுங்க. உங்கள் மனதுக்கு எல்லாவற்றையும் பிரார்த்தனை செய்துட்டு பணியிடத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு கூட கொடுக்கலாங்க. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை செவ்வாய்க்கிழமையில மாலை ஆறு மணிக்கு மேல் வரும். அப்போது உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வழிபடுங்க. நீங்கள் வழக்கமாக ஏற்றும் தீபத்தினை தவிர மற்றொரு அகல் விளக்கில் நெய் தீபம் கட்டாயம் ஏற்றணும். முருகனுக்கு ஏற்றக்கூடிய தீபம் தாங்க. இந்த தீபத்தை முன்பாக நின்று நீங்கள் கடன் அடைப்படும் வழியை காட்டு அப்பனே முருகா, கடனே இல்லாமல் வாழும் வாழ்வை தந்துருவா இறைவான்னு முருகப்பெருமானிடம் மனமுருகி வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய கடன் விரைவில் அடைப்படுங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய பரிகாரத்தால் என்னென்ன விதத்தில் நம்மளுடைய கடன் தொல்லை அகன்றுடும், இனி கஷ்டங்கள் நீங்கிட இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.